இப்பொழுது ரெண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரத்திலிருந்து வினாக்களையும் விடைகளையும் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். ஒன்று, சீரிய ராஜாவின் படைத்தலைவனின் பெயர் என்ன? நாகமான். இரண்டு, நாகமானுக்கு இருந்த வியாதி என்ன? தொழுநோய். மூன்று, நாகமானின் மனைவிக்கு இருந்த பணிவிடை பெண் எந்த தேசத்தை சேர்ந்தவள்? இஸ்ரவேல் தேசம். நான்கு, நாகமான் யாரிடம் சென்றால் சுகம் கிடைக்கும் என்று அந்த பெண் கூறினாள்? சமாரியாவில் இருக்கிற தீர்க்கதரிசியிடம். ஐந்து, சீரியாவின் அரசன் கொடுத்த நிருபத்தை வாசித்த இஸ்ரவேலின் அரசன் என்ன செய்தான்? தனது வஸ்திரங்களை கிழித்தான். ஆறு, சீரியாவின் அரசன் எதற்கு சமயம் தேடுகிறான் என்று இஸ்ரவேல் அரசன் கூறினான்? என்னை விரோதிக்க. ஏழு, அவன் என்னிடம் வந்து யார் உண்டென்று அறிந்து கொள்ளட்டும் என்று எலிசா கூறினான். இஸ்ரவேலிலே தீர்க்கதரிசி. எட்டு, நாகமானை எங்கு போய் எத்தனை தரம் ஸ்நானம் பண்ணும்படி எலிசா சொன்னான்? யோர்தானில் ஏழு தரம். ஒன்பது, தமஸ்குவின் நதிகள் எவைகள் நல்லதல்லவோ என்று நாகமான் கூறி உக்கிரத்தோடே திரும்பினான். ஆப்னாவும் பர்பாரும். பத்து, ஊழியக்காரரின் வற்புறுத்தலால் ஸ்நானம் பண்ணின நாகமானுக்கு என்ன ஆனது? தொழுநோய் சுகமானது. பதினொன்று, நாகமான் எலிசாவிடம் வந்து யாரை தவிர பூமியெல்லாம் வேறே தேவன் இல்லை என்றான். இஸ்ரவேலில் இருக்கிற தேவனை தவிர. பனிரெண்டு, எலிசாவுக்கு நாகமான் கொண்டு வந்த காணிக்கையை எலிசா என்ன செய்தான்? ஏற்றுக்கொள்ளவில்லை. பதிமூன்று, அங்கிருந்து எதை கொண்டு போக எலிசா கட்டளையிட வேண்டும் என்று நாகமான் கேட்டான்.
இரண்டு பொதி மண். பதினான்கு. கர்த்தருக்கே அல்லாமல் அந்நிய தேவர்களுக்கு எதை செலுத்துவதில்லை என்று நாகமான் கூறினான்? சர்வாங்க தகனத்தையும் பலியையும். பதினைந்து. எஜமானுடன் சென்று யாரை பணிந்து கொள்வதை எலிசா மன்னிக்கும்படி நாகமான் கேட்டான்? ரிம்மோன் கோவிலில். பதினாறு. எலிசாவின் வேலைக்காரன் கேயாசி எதற்காக நாகமான் பிறகே ஓடினான்? ஏதாகிலும் வாங்குகிறதற்கு. பதினேழு. கேயாசி வருவதைக் கண்ட நாகமான் ரதத்திலிருந்து குதித்து அவனிடம் கேட்டது என்ன? சுக செய்தியா? பதினெட்டு. எப்ராயிம் மலை தேசத்திலிருந்து எத்தனை பேர் எலிசாவை காண வந்திருக்கிறார்கள் என்றான் கேயாசி? இரண்டு வாலிபர். பத்தொன்பது. எலிசா நாகமானிடம் என்னத்தை வாங்கி வருமாறு தன்னை அனுப்பினதாக பொய் சொன்னான்? ஒரு தாலந்து வெள்ளி, ரெண்டு மாற்று வஸ்திரம். இருபது. நாகமான் கேயாசிக்கு எத்தனை தாலந்து வெள்ளியை கொடுத்தான்? இரண்டு தாலந்து. இருபத்தி ஒன்று. அந்த பொருட்களை கேயாசிக்காக சுமந்து வருவதற்கு நாகமான் எத்தனை பேரை அவனுடன் அனுப்பினான்? இரண்டு பேரை. இருபத்தி ரெண்டு. கேட் அண்டைக்கு வந்ததும் அந்த பொருட்களை கேயாசி வாங்கி எங்கு வைத்தான்? தனது வீட்டில். இருபத்தி மூன்று. எலிசாவின் முன் சென்று நின்ற கேயாசியிடம் எலிசா கேட்டது என்ன? எங்கே இருந்து வந்தாய்? இருபத்தி நான்கு. அதற்கு கேயாசியின் பதில் என்ன? எங்கும் போகவில்லை. இருபத்தி ஐந்து. கேயாசி செய்த தவறுக்காக அவனுக்கு வந்த விளைவு என்ன? அவனுக்கும் சந்ததிக்கும் தொழுநோய் வந்தது. பிரியமானவர்களே, செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை ரெண்டு ராஜாக்கள் புஸ்தகம் ஆறாம் ஏழாம் அதிகாரத்திலிருந்து வினாக்கள் கேட்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.